இரண்டு துருவங்களிலே இருக்கக்கூடிய கருத்துகள் கருத்தியல்கள் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு போட்டியாக நாம் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் அதனால ஒரு ஆர்எஸ்எஸ் பின்புலத்திலிருந்து வரக்கூடிய ஒருவர் பிஜேபியுடைய பிளவுவாத அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒருவரை எதிர்த்து நிறுத்தப்பட்டிருக்க கூடிய வேட்பாளராக அத்தனை எதிர்கட்சிகளுடைய ஒருமித்த வேட்பாளர் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் இதை வந்து எந்த மாநிலத்திற்குள்ளும் கொண்டு போய் சேர்த்து விட முடியாது தமிழ்நாட்டிலிருந்து பிஜேபி ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க வந்து தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்காங்க தமிழ் மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க தொடர்ந்து அவர்களை வஞ்சித்து கொண்டிருக்க கூடியவர்கள் வேட்பாளரை மட்டும் நிறுத்திட்டா தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செஞ்சதா வந்துருமா அண்ணன் நம்முடைய மதிப்பு மிகுந்த மகாராஷ்டிராவினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று காலையில் புதுடெல்லியில் குடியரசுத் தலைவர் துணை தலைவருக்கான தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க டெல்லியில் இன்று காலையில் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு விஷயம் உறுதியாக அண்ணன் சிபிஆர் அவர்கள் என்டிஏ கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கின்றார் நம்முடைய பாரதத்துடைய பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவே பேர சொல்லிருக்கிறாங்க எங்களுடைய தேசிய தலைவர் நட்டாஜி அவங்க ஆனால் நிச்சயமாக உறுதியாக வெற்றி பெற்று அந்த பெருமை சேர்ப்பார் எந்த கருத்தும் இல்லை அதே நேரத்தில் தமிழகத்தில் நாம் எல்லோரும் ஒரே நேரத்தில் ஒன்றாக இருந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஒன்றாக இருந்து அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வெற்றி பெற செய்து அந்த இருக்கைக்கு அனுப்ப வேண்டும் என்பது எங்கள் கட்சியின் வேண்டுகோள் இதற்கு முன்பு பிரதீபா பட்டேல் அம்மையார் அவர்கள் காங்கிரஸ் சார்பாக குடியரசுத் தலைவர் தேர்தல் நடத்தப்பட்ட பொழுது அப்பொழுது என்டிஏ கூட்டணியில் இருந்த சிவசேனா பால்தாக்கரே அவர்கள் நம்முடைய கூட்டணியின் சார்பாக இண்டிபெண்ட் வேட்பாளராக பைராங்கசிங் சிங் அவர்கள் நிறுத்திய பொழுது ஆனால் எங்கள் மராட்டி மராட்டியனுடைய மகள் மகாராஷ்டிராவுடைய மண்ணிலிருந்து வந்திருக்கக்கூடிய பிரதீபா பட்டேலுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்று சிவசேனா அவர்கள் நம்ம கூட்டணியிலிருந்து பிரதீபா பட்டேல் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தா அந்த சரித்திரம்னு நமக்கு தெரியும் ஆனால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் இந்தி கூட்டணியுடைய தலைவர்களாக இருக்கட்டும் இதில் அரசியல் எதுவும் பார்க்காம அண்ணன் சிபிஆர் அவர்களோடு நிற்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எல்லோருமே இந்தி கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார் ஆனால் நம்மை பொறுத்தவரை நல்ல வேட்பாளர் தான் சுப்ரீம் கோர்டினுடைய ஜட்ஜாக இருந்தவங்க பல பணியில் இருந்தவங்க வந்திருக்கிறாங்க ஆனால் இன்னைக்கு நம்முடைய சிபிஆர் அன்னை பொறுத்தவரை கான்ஸ்டியூஷனல் மேட்டர்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் ஆளுநராக மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ராக இருந்து பல மாநிலத்தில் பெரும் பெயரை வாங்கியவர் ஜார்க்கண்டில் எதிர்கட்சி நண்பர்கள் சொல்கிறாங்க அருமையான மனிதர் மகாராஷ்டிராவில் சிவசேனா இன்னைக்கு இந்தி கூட்டணில் இருக்கக்கூடிய அந்த சிவசேனா பிரிவு சிவசேனா அவங்களும் சொல்கிறாங்க நல்ல மனிதர்னு அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு நேரம் இருக்கிறது தன்னுடைய கருத்தை மறுபரிசீலனை செய்வதற்கு நிச்சயமாக அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தமிழகத்திலிருந்து ஏகமனதாக ஒருமித்த ஆதரவு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு அண்ணா அதாவது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுங்கண்ணா சிபி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்தவரை இந்த அறிவிப்புக்கு சில நாட்களுக்கு முன்பு தான் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவங்கள சந்தித்தாங்க காரணம் அவங்களுடைய குடும்பத்தில் நடந்த சில நிகழ்வுகள்லாம் போய் கேட்டுட்டு வந்தாங்க ஆனால் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்தவரை அண்ணனை பொறுத்தவரை எல்லா கட்சிகளிடம் அன்பு பாராட்டி அன்பு பாராட்டி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஆர்எஸ்எஸ் அமைப்பிலிருந்து வந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலிருந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆர்எஸ்எஸ் அமைப்பு என்றுமே அண்ணன் சிபிஆர் அவர்களுக்கு பலமாக இருந்திருக்கிறது சிபிஆர் அவர்கள் ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு பலமாக தொண்டமா தொண்டனாக இருந்திருக்கின்றார் இன்னைக்கு குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் குற்றமாக சொன்னால் அதை ஏற்றுக்க முடியாதுன்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க அதனால் ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய ஒரு உந்துதலால் உத்வேகத்தால் தேசிய பணிக்கு சிபிஆர் அவர்கள் வந்திருப்பது சிபிஆர் அண்ணுக்கும் பெருமை ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கும் பெருமை அப்படி நாங்க நாங்கள் பார்க்குறோம் அதனால் இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லாமல் மறுபடியும் ஒரு தமிழனுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கு ஒரு பெரும் வாய்ப்பு இதுக்கு முன்னாடி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஐயாவுக்கு வாய்ப்பு கிடைச்சது வெங்கட்ராமன் ஐயாவுக்கு வாய்ப்பு கிடைச்சது ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுக்கு வாய்ப்பு கிடைச்சது அதனால் இந்த முறை சாக்குப்போக்கெல்லாம் சொல்லாமல் பெரிய மனதோடு ஒற்றை இதாக இதில் அரசியல் இல்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்கு இது ஒரு வாய்ப்பாக நான் பார்க்கின்றேன் இப்படி இருந்தாலும் சிபிஆர் ஜெயிக்க ஜெயிக்க போகிறாங்கல்ல இல்லைங்க நான் ஆனால் ஒரு தமிழருக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து துணை நின்றோம் என்கின்ற ஒரு நல்ல விஷயத்தை மக்கள் மன்றத்தில் வைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக நான் பார்க்கின்றேன்